Sri Lucky Furnitures, Pallipalayam.
பீரோ, கட்டில் போன்ற பர்னிச்சர் பொருட்கள் சொந்த தயாரிப்பாளர். எங்களிடம் மாடல் ரேக் வகைகள் கிடைக்கும்.
சாய ஆலை முதலாளிகளே, பணம் முதல் உங்களுக்கு, நோய் நொடிகள் எங்களுக்கா? இழுத்து மூடு, சாய ஆலையை இழுத்து மூடு. சாகுறோம், சாகுறோம், நோய் வந்து சாகுறோம். தேவையில்லை, தேவையில்லை, காவேரியை நஞ்சாக்கும் சாயச்சாலை தேவையில்லை. மக்கள் செய், ஆய்வு செய், சுகாதாரத்துறையை ஆய்வு செய், மக்களுக்கு வழங்கும் குடிநீரை ஆய்வு செய்.
எந்த சாயப்பட்டறையா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தொழிலாளியும் அதை பாதிப்பான். அதனால எங்களுக்கு அதை பத்தி நாங்க ஒண்ணும் தப்பா சொல்ல, எல்லா சாயப்பட்டறைக்கும் ஆர்சி லைசன்ஸ் இருக்கு.
வணக்கம். இன்றைய தினம் மாபெரும் பாறை தப்பட்ட என்னும் போராட்டத்தை துவங்கியுள்ள
நாமக்கல் மாவட்டம் குமராபாளையம் பகுதியில, பள்ளிபாளையம் பகுதியில தொடர்ந்து சாய ஆலைகள் தனது கழிவு நீர்களை ஆற்றிலே கலந்து இங்கே இருக்கும் மக்களை நோயாளிக்கு கொண்டிருக்கிறது. இதை கண்டித்து இன்று லோக் ஜனசக்தி கட்சி சார்பிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இந்த சாய ஆலைகள் நேரடியாக ஒரு குழாயினை அமைத்து ஆற்றிலே நேரடியாக தனது சாய கழிவுகளை கலக்கிறது. அதே போல காற்றில் வாடகைக்கு எடுத்து நேரடியாக ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து, திருட்டுத்தனமாக தண்ணீர் எடுத்து ஆற்றிலே அவர்கள் ஆற்று தண்ணீர் எடுத்து உபயோகப்படுத்துகிறார்கள். இதையெல்லாம் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் காசை வாங்கி கொண்டு கண்டு கொள்ளாமல் இருக்கிறது. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு தொடர்ந்து பல லட்சங்களை இந்த சாய ஆலைகள் அள்ளி கொடுக்கிறது. ஆகவே மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இன்று காசு கட்டுப்பாட்டு வாரியமாக இருக்கிறது. நாங்கள் இந்த மாசு கட்டுப்பாடு தொடர்ச்சியான புகார்களை அளித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மாசு கட்டுப்பாடு அந்த புகார்களை பொட்டலம் கட்ட, போட்டோ கட்ட கொடுத்து விடுகிறது. எங்களது புகார் மீது எந்தவித நடவடிக்கையும் இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எடுப்பதில்லை. ஆகவே நாங்கள் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் சுகாதாரத்துறைக்கும் ஒரு மனு அனுப்பியிருந்தோம். அந்த மனுவிலே மாவட்ட ஆட்சித்தலைவரும் சுகாதாரத்துறையும் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், எங்களுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மீது நடவடிக்கை இல்லை என்று சொல்லியிருந்தோம். அதே போல வசந்தநகர் பகுதியிலே இந்த மாசு கட்டுப்பாடு வாரியம் கண்கள் தெரிவதில்லை. இங்கே இருக்கிற ஆவத்திபாளையத்தில் இருக்கிற பெரிய பெரிய சாய ஆலைகளை இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு கண்கள் தெரிவதில்லை. சிறு சாய ஆலைகள், நூலை சாயமிடும் சாய ஆலைகளின் மீது மட்டுமே இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கண் தெரிகிறது. அதை ஜேசிபி கொண்டு இடிக்கிறது. சிறு முதலாளிகளை மாசு கட்டு நசுக்கிறது. பெரிய ஆலைகள் மீது அவர்கள் கரிசனம் காட்டுகிறார்கள். பெரிய ஆலைகள் தொடர்ந்து தன்னுடைய பணத்தை பெற்று அந்த பெரிய ஆலைகள் ஒரு கூட்டாக சேர்ந்து அசோசியேஷன் என்று சொல்லப்படக்கூடிய அவர்கள் பேரிலே தான் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த பணத்தை வாங்கிக் கொள்கிறது. ஆகவே அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. நாங்கள் இன்று கூறிக்கொள்கிறோம், காவல் நிலையத்திலே நாங்கள் பறையடித்த ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று தூங்கிக் கொண்டிருக்கும் மாசுபாட்டை எழுப்புவதற்காக பறையடிப்பதற்காக அனுமதி கேட்டிருந்தோம். காவல்துறையே அந்த பறையடிப்பதற்கு அனுமதி இல்லை, ஆர்ப்பாட்டத்துக்கு மட்டும்தான் அனுமதி என்று சொன்னார்கள். நாங்கள் இங்கிருந்தே விசிலடித்து கையை தட்டி இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய தூக்கத்தை கலைக்க நாங்கள் இங்கு புது முயற்சி எடுத்திருக்கிறோம். மீண்டும் மாசு கட்டுப்பாடு தனது தூக்கத்தை தொடங்கினால் நேரடியாக நாங்கள் கடப்பாரை மம்முட்டி கொண்டு ஆற்றிலே இருக்கும் சாய பைப்புகளை உடைக்க வேண்டிய சூழல் இருக்கும். என் பேர் ஆதவன், மாநில துணைத் தலைவர், இளைஞரணி, லோக் ஜனசக்தி கட்சி.